இந்த இடமே பரபரப்பாகிட்டாங்க.
திடீரென்று மதியம் 1 மணி அளவில் தலைவர் ஜெகன்மூர்த்தியுடைய வீட்டை சுற்றி 500 போலீஸ்கள் டிஎஸ்பி தமிழரசருடைய தலைமையில வந்து சுத்தி வளைச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டா வீட்டு வந்து பூட்டை உடைக்க வராங்க. என்னன்னு கேட்டா தலைவரை பார்க்கணும். ஏன் எதுக்குன்னு சொன்னா இல்ல அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்றாங்க. எதுக்காகன்னு கேட்டா எதுக்குன்னு சொன்னா கிட்னாபிங் கேஸ்ன்றாங்க. என்ன கிட்னாபிங் கேஸ்? எஃப்ஐஆர் காட்டுன்னு சொன்னா எஃப்ஐஆர் கொடுக்கல. சம்மணம் சம்மணம் இல்ல, எதுவுமே இல்ல. எஃப்ஐஆர் காப்பியில தலைவருடைய பேரும் இல்ல, புரட்சி பாரத கட்சியோட பேரும் இல்ல. ஆனா இவன் வந்து 500 போலீஸ் ஸ்டேஷன் தலைவருடைய பேரை கெடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. காவல்துறை பூட்டை எப்படிங்க உடைக்கலாம்? நான் கேட்கறேன், பூட்டை உடைக்கலாமா? ஒரு 2 பேர் எகிரி குடிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன காவல்துறை அராஜகம் இது? இந்த திராவிட மாடல் ஆட்சியில இது இந்த அராஜகமா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இந்த ஒரு சின்ன கேஸுக்கு அடிஷனல் கமிஷன், ஜாயிண்ட் கமிஷன் பேசுறாங்க. அந்த வீடியோ கட்டா பாட்டுக்கே வந்திருக்காங்க.
காவல்துறை உள்ள காவல்துறை வீட்டுல என்ன பண்ணாங்க?
வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்றாங்க?
உள்ள வந்து சோதனை பண்றாங்க.
பயமுறுத்துறாங்க.
ஆமா, பயமுறுத்துற மாதிரி சோதனை பண்றாங்க, அசிங்கப்படுத்தணும் பண்ணிருக்காங்க. தலைவர் ஜெகன்மூர்த்தியுடைய பேரு இந்த 48 ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக, இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்த தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள், அவருடைய வழித்தோன்றல் இங்க தலைவர் ஜெகன்மூர்த்தியார் செஞ்சுட்டு இருக்காருங்க இந்த மக்களுக்காக.
அந்த வீடியோ, இந்த வீடியோ
இது ஒரு கோவில் மாதிரி இந்த இடம். இது தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவமானப்படுத்தல, ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களை அவமானப்படுத்ததான் நாங்க நினைக்கிறோம்.
40 அந்த வீடியோ இல்ல வீடியோ ஆதாரம்
அண்ணா, வழக்கு எதனா இருக்குது
நடுவுல புடி.
பாருங்க, அது காட்டலாம்.
தொண்டர்களை மேட்டு ஸ்ட்ரைக்கிங் போஸ்ட் வர வச்சிருக்காங்க.
இப்ப காவல்துறை வந்து எதுக்கு வந்தேன்னு சொன்னாங்கன்னா, எதுக்கு வந்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லிப்பா, எதுக்காக வந்த?
தலைவரை வந்து நாங்க பார்க்கணும். என்னன்னு கேட்டா அரெஸ்ட் பண்ணணும்.
அல்ல, எதுக்காகண்ணா?
எதுக்கு கிட்னாபிங் கேஸ்ன்றாங்க. கிட்னாபிங் கேஸ்ல எஃப்ஐஆர்ல பேர் இல்ல, எஃப்ஐஆர்ல பேர் இல்ல. என்ன
இந்த பெண்
சம்மன் இருக்காங்க, சம்மனும் இல்ல. அப்புறம் எப்படிங்க வருவாங்க அவங்க?
சார், வேற எதுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தலைவர் பேர் கெடுக்கணும்னு வந்திருக்காங்க. தலைவர் ஜெகன்மூர்த்தியோட பேரை அவருடைய நேமை ஸ்பாயில் பண்ணுறதுக்காக இது ஆட்சியாளர்கள் செஞ்ச மாதிரி நாங்க நினைக்கிறோம்.
சார், இப்போ தலைவருக்கு இந்த தகவல் வந்து தெரியுமா?
அவங்க பேர்
தெரியாது, தலைவருக்கு தெரியாது. தலைவர் காலையில போனவருங்க.
தலைவருக்கு இந்த தகவல் தெரிவிச்சீங்களா?
சார், மதியத்துல இருந்து காவல்துறை இங்க இருந்தாங்க. இப்பதான் இங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. வேற எதனா உங்ககிட்ட வேற எதனா கேள்விகள் கேட்டாங்களா?
வேற ஒண்ணும் கேட்கல.
கொஞ்சம்
அவங்க மிரட்டுற தோரணை வந்து
இல்ல சார், எஃப்ஐஆர்ல பேர் இல்லன்ட்டாங்க.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
எஃப்ஐஆர்ல நீங்க பேர் இல்லன்றீங்க அப்படிங்கிற விஷயத்துல அவங்க எப்படி வந்த உடனே
அராஜகம் பண்றாங்க.
விசாரணைக்குன்னு சொல்லாம.
ஏங்க அராஜகம் பண்றாங்க, அராஜகங்க இது.